நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
உத்தமபாளையம் பேரூராட்சியில் தேரோட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் உள்ள அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை திருக்காளித்தீஸ்வரர் கோவிலில் மாசி தேரோட்டம் திருவிழாவினை 5 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 1ஆம் தேதி திருக்கொடி ஏற்றத்துடன் தொடங்கினார்கள். விழாவில் திருக்கல்யாணம் விழாவினை தொடர்ந்து இன்று விழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் ஊர்வலத்தினை வெகு விமர்சையாக நடத்தினார்கள். மஞ்சள் நிற பட்டு உடுத்தி திருக்காளித்தீஸ்வரர் உடன் திருத்தேரில் எழுந்தருளிய ஞானாம்பிகை பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் சிவவாத்தியங்கள் முழங்க, நமச்சிவாயா நாமம் முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரை இழுத்து சென்றனர். நிலையில் இருந்து வந்து புறப்பட்ட திருத்தேர் உத்தமபாளையம் பேருந்து நிலையம் வழியாக மேற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு என 4 ரத வீதிகள் வழியாக ஊர்வலமாக திருத்தேரினை இழுத்து சென்றனர். இந்த திருத்தேரோட்டத்தில் உத்தமபாளையம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திரளாய் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.